Our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் விருச்சிக ராசிக்கு இந்த வருட குரு பயிற்சி என்னென்ன நல்ல பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நண்பர்களே, குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஆறில் மேஷத்தில் நின்று நற்பலன்களை கொடுக்கவில்லை. மாறாக ராகுவால் ஆசையை தூண்டி கொடுத்து கெடுத்தார். ஆணவத்தை கொடுத்து அதிர்ச்சி தந்து தன்னை புரிய வைக்க வாய்ப்பையும் தந்தார். நோய், எதிரி, கடன், அவமானத்தை தந்து சொல்ல முடியா சோதனைகளை கடக்க வேண்டியதாகிவிட்டது. மேலும் அர்த்தாஷ்டம சனி அதற்குரிய முடக்கு பலனை தந்தார். முட்டுச்சந்துக்குள் போய் மாட்டிக்கொண்ட கதையாக வாழ்க்கை இருந்து ஆறுதல் தரும் விதமாக வரக்கூடிய குரு பயிற்சி இருக்கும். விருச்சிக ராசிக்கு இரண்டு ஐந்து குடிய ஐந்து குடைய குரு ஏழில் வருவது ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். குரு தன்னுடைய எதிரி கிரக வீடான ரிஷபத்தில் இருப்பது முழு பலனை தர இயலாதவராகிறார். குரு பகவான் விருச்சிக ராசியை தனது ஏழாம் பார்வையால் பார்ப்பது உடல் மனதை திடப்படுத்தக்கூடியதாகவே இருக்கும். ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் லாபகரமான விஷயங்கள் நடைபெறும். இருந்த போதும் முடக்கு சனி முழு நன்மை அடையாமலும் லாப பணத்தை நோய் கடனுக்கே செ செலவழிக்க நேரும். தசை நன்றாக இருந்தால் திடீர் திடீர் பணவரவு உற்சாகம் அளிக்கும். பார்க்கும் இடங்கள் பதினொன்று. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். கன்னி வீட்டை பார்ப்பதால் பத்திரம் சம்பந்தமான லாபம் கிடைக்கும். இதுவரை விற்பனைக்கு ஆகாத நிலம், வீடு விற்பனையாகி பணம் கிடைக்கும். அல்லது வீடு நிலம் வாங்கும் யோகம் கிடைக்கும். தேர்வெழுதி அரசு பணிக்காக காத்திருந்தாலோ வேலைக்காக காத்திருந்தாலோ புதிய வேலை கிடைக்கும் காலம். ஆசிரியர், கணக்கர், நூலகர், எழுத்து இயக்கம் சார்ந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். நல்ல விளைநிலம் விளைநிலம் உள்ள பூமியால் நல்ல பலன் வரும். மூத்த சகோதரரால் லாபம் உண்டு. பெரிய உதவி கிடைக்கும். தடைபட்டு திருமணம் நடைபெறும். கொடுத்த கடன் திரும்பி வரும். ஆசைகள் நிறைவேறும். வைப்பு நிதி நல்ல பலன் தரும். அசையா சொத்துக்களால் லாபம். மருமகன் சித்தப்பாவால் கிடைக்க வேண்டியவை கிடைக்கும். நண்பர்களால் லாபம் ஏற்படும். பதினொன்றில் குரு லாபத்தை இல்லாதவனுக்கு அள்ளி தருவார். இருந்தும் இல்லை என்பவனுக்கு இல்லாமல் செய்வார். இல்லால் இல்லாமல் செய்வார். வார்த்தைகளில் கவனமாய் இருப்பதை விட வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றினால் வராத பணமும் வரும். பதினொன்றில் குரு நன்றாக இருந்தால் நற்பலன் வருவது போல் ஜனன ஜாதகத்தில் கன்னியில் ராகு கேது லக்ன ராசிக்கு பாபர்கள் கூடி நின்றால் அதிக மன உளைச்சலை தந்து விடுவார். குறைந்த லாபத்திற்கு அதிக மெனக்கடலை செய்ய வேண்டியதாகிவிடும். லாபம் என்பது வெளிப்பார்வைக்கு மட்டுமே இருக்கும். அவருக்கென்ன ராஜா என்பது போலவே இருக்கும். வாங்குகிற அடி ஊமக்குத்தாகவே இருக்கும்.
செவ்வாய் ராகுவுடன் இணைந்து கன்னியில் இருந்தால் விபத்து கண்டத்தை சந்திக்க நேரும். பாவ கிரக சேர்க்கைகள் உடல் ரீதியான பாதிப்பையும் குடும்பத்தில் யாரையாவது காவு வாங்கிவிடும். ஒன்றாம் இடம் ரிஷபத்தில் நின்று ராசியை குரு பார்ப்பதால் மனக்குழப்பம் தீரும். இதுவரை உடல்நிலையும் மனநிலையும் படாத பாடுபடுத்தியது. புரியாமல் இருந்த பல விஷயங்களை புரிய வைப்பார். தெளிவான கேள்விகளும் சரியான பதிலும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். நீசம் பெற்ற சந்திரனை குரு பார்ப்பது கெட்ட எண்ணங்களிலிருந்து விடுபட செய்யும். அடுத்தவர் மனதை பற்றி கவலைப்படாமல் மேதாவி போல் பேசியவருக்கு சரியான பாடத்தை கொடுப்பார். பிறர் மனது எப்படி புண்பட்டிருக்கும் என்பதை எப்படி சொன்னால் ஜாதகருக்கு புரியுமோ அப்படி புரிய வைப்பார். தேள் கொட்டியது போல் பிறரிடம் வார்த்தைகளை கொட்டியவருக்கு திரு திருடனுக்கு தேள் கொட்டியது போல் பிறரால் வசவு வாங்குவார். வருந்தி திருந்தினால் வாழ்க்கை உண்டு. நீச சந்திரனை குரு பார்ப்பதால் குருடனுக்கு பார்வை வந்தது போல் வெளிச்சம் கிடைக்கும். வேடிக்கையாக பேசி வேட்டு வைத்துக் கொள்ளும் விருச்சிக ராசிக்கார விஷ விஷயம் நிறைய இருக்கு. அதனை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். விருச்சிகத்தில் சந்திரனுக்கு ராகு கேது மற்றும் ராசி லக்னத்திற்கு பாபர் இருந்தால் எதிர்பாராத உடல்நிலை பாதிப்பை தந்துவிடும். நிலை தடுமாற்றத்தையும் புத்தி பேதலிப்பையும் தந்துவிடும். குரு பார்வை ஓரளவு சமாளித்து கரை சேர்த்துவிடும். எதிலும் நிதானமும் பொறுமையும் இருந்தால்தான் வெற்றி வந்து சேரும். சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றவர் சுப கிரக தசை நடப்பவர்களுக்கு பேச்சு திறனும் புத்திசாலித்தனமும் தானாக வந்து நல்லதை நடத்தி கொடுக்கும். நல்ல நேரம் இருந்தால் கெட்ட வார்த்தை பேசினால் கூட எதிரில் இருப்பவருக்கு தேனாக இனிக்கும். அல்லது காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொண்டிருக்கும் கூட்டம் இருக்கவே செய்வார்கள். இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவை. பிறர் மனதை நோகடிக்காமல் இருந்தால் உங்கள் மனமும் நிறைவாக இருக்கும். பரிகாரம்: விருச்சிகத்தில் நீச சந்திரன் என்பதால் வியாழக்கிழமை சந்திரனார் கோவிலுக்கு சென்று அதே நாளில் குருஸ்தலம் சென்று வருவது உடல் மனதை பாதுகாக்கும். பௌர்ணமி அமாவாசை அன்று கல்கண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபட நினைத்த காரியம் கைகூடும். முடி திருத்துவோருக்கு தொழில் உதவி அல்லது பண உதவி செய்வது குழப்பமான மனநிலையை போக்கும். கை கால் ஊனமுற்றவருக்கு உதவிக்கரம் நீட்டுவது அடுத்து என்ன செய்வது என்கிற குழப்பமான மனநிலையை மாற்றி சரியான பாதையை காட்டும். மூன்றாம் இடம் ராசிக்கு மூன்றாம் வீடாக மகர சாரத்தில் இருப்பதால் வெளிநாட்டு முயற்சி உடனே பலிக்கும். வெளிநாடு சென்று வரும் யோகம் உண்டு. இளைய சகோதரரை குடிக்கும் இடமான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் சகோதர உறவு மேம்படும். அல்லது பாவ தொடர்பு இருந்தால் சகோதர ஸ்தானம் பாதிப்படையும். இளைய சகோதரனின் கல்வி உடல் நிலை பாதிப்படையும். சொத்துரிமை சம்பந்தப்பட்ட போராட்டம் அதிகரிக்கும். மூன்றாம் இடமான செல்போன் டூவீலர் பிரச்சனை வரும். சரராசியான மகர வீடாகவும் சனி வீடாகவும் இருப்பதால் கோர்ட் எஃப்ஐஆர் போன்ற வில்லங்க பிரச்சனைகள் ஜாதகரோ அல்லது சகோதரரோ சந்திப்பர்.
அவசரப்பட்ட முடிவுகளை எடுத்து அவதிப்படுவர். தனக்கு எல்லாம் தெரியும் தெரியும் என்கின்ற ஈகோவால் அவமானமும் இழப்பையும் சந்திப்பர். காலி நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பர். சீட்டு பிடித்தல், நகை அடமானம் போன்றவைகளால் மன உளைச்சல் ஏற்படும். இருக்கும் இடத்தை விட்டு வேறிடம் செல்ல வேண்டிய நிலையே வரும். சிலருக்கு பூர்வீக நிலத்தை விற்று அதன் மூலம் லாபம் கிடைக்கும். கடன் அடைபடக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஒன்பதாம் பார்வையில் மூன்றாம் இடத்தை பார்ப்பது தந்தை சகோதர உறவை சரி செய்யும். முரண்பட்ட வாழ்க்கையும் முரணின்றி முடியும். நல்லதே நடக்கும் என நம்புகிறவனுக்கு நல்லது நடக்கும் காலம் வந்துவிட்டது. மூன்றாம் இடத்தில் ராகு கேது இருந்து, அதாவது கடகம் மகரத்தில் ராகு கேது மற்றும் லக்ன ராசியின் அசுபர் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் ரிஷப குரு தடுமாற்றத்தை தருவார். தைரியத்தை நிலைகுலைய செய்வார். உடன் பிறந்தவரால் தொல்லையை அனுபவிப்பர். நண்பர்களால் மன உளைச்சல் அதிகம் நேரிடும். மகரத்தில் இருக்கும் ராகு அல்லது கேது கடகத்தில் இருக்கும் கிரகத்தை தாக்குவார். கோட்சார குருவால் சமாளிக்க மட்டுமே முடியும். முழு நல்ல பலனை பெற முடியாமல் போகலாம். மறைத்து வைத்த உண்மைகள் வெளிவரும் காலம். ஓடி ஒளிந்து வா வாழும் காலமும் ஏற்படும். பரிகாரம்: மகரத்தை குரு பார்ப்பதால் மகரத்தின் வீடு சலவை தொழிலாளியை குறிக்கும் இடம். ஆதலால் அவர்களுக்கு தொழில் ரீதியான உதவி செய்தல், காலம் தேவையறிந்து செய்தால் உதாசீனப்படுத்தியவர்கள் உங்களை தேடி வரும் சூழலை அமைத்து தரும். சுடுகாட்டை குறிக்கும் இடமாக இருப்பதால் வெட்டியானுக்கு உடை தானம் செய்வது நினைத்த காரிய வெற்றியை தரும். பிறருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்தால் ஜாதகருக்கு தைரியத்தை கொடுத்து தற்கொலை எண்ணத்தையே மாற்றும் வல்லமையை தரும். நிறைவேறாத ஆசைகள் தற்போது நிறைவேறும். எப்பொழுதும் உன்னை சரணடைந்தே வாழ்கிறேன், என்னை ஏன் வாட்டுகிறாய் என்பதெல்லாம் பொய்யாகும். ஏற்றமிகு காலம் வந்தாச்சு. அர்த்தாஷ்டம சனிக்கு மட்டும் தாயாரிடம் ஆசி வாங்கி காரியத்தை நீ துவக்கு, மற்றதெல்லாம் நல்மாற்றமே. மகர சாந்தி, மகர பூஜை என்பதை மறக்காமல் செய்து வந்தால் மகிழ்ச்சி எப்போதும் பொங்கி வரும். விருச்சிக ராசிக்கு தொல்லை இல்லாமல் செய்ய கார்த்திகை மாதம் துவங்கி ஒரு மண்டலம் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் கைவிட்டு போனதெல்லாம் கைவந்து சேரும். மாத கார்த்திகை நாட்களில் மௌன விரதம் இருப்பது காரிய வெற்றியை தேடித்தரும். பூண்டி மகான் ஆலயம் சென்று வர இடமெல்லாம் சிறப்பை தேடித்தரும். திருவிடைமருதூர் மூகாம்பிகை அம்மனை தரிசித்தால் அதியோக பலன்களை தடையின்றி தந்துவிடுவார். பிரளய காளீஸ்வரர் ஆலயம் சென்று வந்து அதிர்ச்சி தந்த கஷ்டத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும். காலம் பிறக்க வழிவகை செய்யும். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மகிழ்ச்சி பெருக்கை உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அதை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சுபமாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.